ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, பயப்படாதே. யோவான் ஆறு ஒன்பது. இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். ஒன்றுமே இல்லாததற்கு ஏதோ கொஞ்சம் இருப்பது பரவாயில்லை என்று சொல்வார்கள். அங்கு அப்படித்தான் சூழ்நிலை காணப்பட்டது. திரளான ஜனங்கள் இயேசுவிடம் வந்திருந்தார்கள். இயேசு அவர்களை போஷிக்க தமது இருதயத்தில் முடிவெடுத்து விட்டார். ஆனாலும் அதில் ஒரு சோதனையை நடத்த முடிவு செய்தார். அப்போது அவரிடத்தில் மாட்டியது பிலிப்புதான். பேதுரு, யோவான் போன்ற முக்கிய புள்ளிகள் தப்பித்து விட்டார்களா? இல்லை. இங்கு இயேசு பிலிப்புவைத்தான் சோதிக்க விரும்பினார். பிலிப்பு ஒருவேளை இயேசுவின் அற்புதத்தை அந்த வேளை வரைக்கும் நம்பாதவனாக இருந்திருக்கலாம். அல்லது அப்பத்தையும் மீனையும் குறித்து அதிக கவலைப்படுகிற சாப்பாட்டு பிரியனாக இருந்திருக்கலாம். அல்லது பண ஆசை பிடித்தவனாக இருந்திருக்கலாம். அதிலிருந்து அவனுக்கு விடுதலை கொடுக்க அவனிடம் இந்த சோதனையை நடத்தியிருக்கலாம். இயேசு பிலிப்புவிடம் இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே வாங்கலாம் என்று கேட்டார். அதற்கு அவன், இவர்களில் ஒவ்வொருவன் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் இருநூறு பணம் போதாதே என்று தெய்வத்தை அருகிலேயே வைத்துக்கொண்டு அவநம்பிக்கையோடு பேசினான். பேதுருவின் சகோதரன் அந்திரேயாதான் இங்கே ஒரு சிறுவன் கையில் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, ஆனாலும் அவர்களுக்கு அது போதாதே என்றான். பிலிப்புவை விட அந்திரேயா கொஞ்சம் விசுவாசத்தில் தேறின சீசனாகத்தான் இருந்திருக்கிறான். இயேசு ஜனங்களை பந்தியிருக்க வைத்து அப்பங்களையும் மீனையும் சோஸ்திரம் பண்ணி சீசர்கள் மூலமாக எல்லோருக்கும் கொடுத்தார். எல்லோரும் வேண்டிய மட்டும் சாப்பிட்டார்கள். மீதியான துணிக்கைகள் பன்னிரண்டு கூடைகள் நிறைய சேர்ந்தன. பன்னிரண்டு சீசர்களுக்கும் ஆளுக்கு ஒரு கூடை. இதுதான் அவர்களின் விசுவாச கூடை. இப்போதும் இந்த பூமியில் அநேகருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. கையில் கொஞ்சம்தான் உள்ளது, ஆனால் தேவையோ மிகுதியாக உள்ளது. யார் தருவார் என்ற நிலை காணப்படுகிறது. இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் உணவளிக்க இந்த உலகத்தை உண்டாக்கிய தெய்வம் வல்லவராக இருக்கிறார். அதனால் பயப்படாதிருங்கள். இன்று ஒருவேளை நீங்கள் குறைவுபட்டிருக்கலாம். அடுத்த நாள் தேவைக்கு கூட என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். இருப்பதை வைத்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். நிலைமை மாறும், குறைவு நீங்கும், மீதம் எடுக்க வைப்பார். கவலை இல்லாமல் வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.